அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நமது வாழ்க்கையில் ஏற்படும் சிக்கல்கள், பிரச்சனைகள், கவலை, பயம் போன்றவற்றிடமிருந்து தப்பித்து மன நிம்மதியாக தைரியத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு சிறந்த ரகசியம் ஒன்றை கூறும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த ஊரில் வெங்கடாச்சலம் என்பவர் தனது மனைவி மற்றும் ஒரு மகனுடன் வாழ்ந்து வந்தார். அவர் விவசாயம் செய்து ஓரளவிற்கு வசதி வாய்ப்புகளுடன் தனது குடும்பத்தை நடத்தி வந்தார். அவரது மகன் பள்ளி கல்லூரி படிப்பை முடித்து இப்போதுதான் ஒரு நிறுவனத்திற்கு வேலைக்கு செல்ல ஆரம்பித்தான். நாட்களும் இப்படியே ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் வெங்கடாச்சலத்தின் மகன் வேலை விட்டு வீட்டிற்கு வரும்போது மிகவும் கவலையுடன் ஒருவித பயத்துடன் இருந்தான். அதை கவனித்த வெங்கடாச்சலம் மகனை தனது அருகில் அழைத்தார். ஏன்பா ஒரு மாதிரி இருக்க, என்ன பிரச்சனை என்று கேட்டார். அதற்கு அவனோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா என்றான். அதற்கு வெங்கடாச்சலம், உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது ஏதோ பிரச்சனைன்னு, என்ன சொல்லுப்பா என்றார். அதற்கு அவன், அப்பா, நான் வேலை பார்க்கும் நிறுவனத்துல இரண்டு மூன்று நாட்களாக ஒரு பிரச்சனை எனக்கு ஏற்பட்டிருக்கு. அதை நினைச்சு நினைச்சு எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. என்ன செய்யறதுன்னே தெரியல என்று சோகத்துடன் கூறினான். அதற்கு வெங்கடாச்சலம், ஓ அப்படியா, அப்படி என்ன உனக்கு பிரச்சனை ஏற்பட்டு விட்டது, அதை என்னிடம் சொல் என்றார். அதற்கு அவன் தனது நிறுவனத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளையும் நடந்த நிகழ்வுகளையும் விரிவாக கூறினான். அதை கேட்ட வெங்கடாச்சலம் சிரித்து கொண்டே, ஓ இவ்வளவுதானா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, இதெல்லாம் சீக்கிரமாவே சரியாயிரும், எல்லாம் பார்த்துக்கலாம். நீ இப்பதானே படிப்பை முடிச்சு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போற, இப்பதான் வெளி உலகத்தை முழுசா பார்க்க ஆரம்பிச்சிருக்க, அதான் இந்த பிரச்சனையெல்லாம் உனக்கு ரொம்ப பெருசா தெரியுது. எதற்கும் கவலைப்படாத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிரும் என்று கூறிவிட்டு சிரித்துக்கொண்டே அங்கிருந்து சென்றார். தனது தந்தை கூறியதை கேட்ட மகனுக்கோ, ஓ இவ்வளவுதானா, இதற்கா நாம் தேவையில்லாம கவலைப்பட்டோம் என்று மனதிலே கூறிக்கொண்டே அங்கிருந்து சென்றான். பிறகு சில நாட்களில் அவனுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிட்டது. இப்போது அவன் எந்த துன்பமும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருந்தான். பிறகு சில நாட்கள் கழித்து அவனுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அதை நினைத்து நினைத்து பெரிதும் வருத்தப்பட்டு கவலையில் இருந்தான். அப்போது அவன் தனது தந்தையிடம் தானே சென்று தனக்கு தனது நண்பர்களிடம் ஏற்பட்ட பிரச்சனையை கூறி சோகத்துடன் நின்றான். அதை கேட்ட வெங்கடாச்சலம் சற்று பலமாகவே சிரித்தார். ஏம்பா இதற்கா இப்படி கவலைப்படுற, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லையே, எல்லாம் சரியாயிரும்.
பார்த்துக்கலாம்பா என்றார். அப்படியாப்பா என்று கேட்டான் மகன். அவரும் ஆமாப்பா, நீ போய் மற்ற வேலையை பாருப்பா என்று மகனை அனுப்பி வைத்தார் வெங்கடாச்சலம். பிறகு சில நாட்களில் அவனுடைய நண்பர்களிடம் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிட்டது. அவனும் எந்தவித துன்பம் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருந்தான். ஒரு நாள் அவன் தனது தந்தை வெங்கடாச்சலத்திடம், அப்பா, நான் எவ்வளவு பெரிய பிரச்சனைய உங்ககிட்ட சொன்னாலும் இவ்வளவுதானா, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்க, பார்த்துக்கலான்னு சொல்லுவீங்க. அதை கேட்கும் எனக்கும் அந்த பிரச்சனையெல்லாம் ஒண்ணுமில்லாம ஆகி சுலபமா முடிஞ்சிடுதே, இது எப்படிப்பா என்று கேட்டான். அதற்கு வெங்கடாச்சலம் சிரித்துக்கொண்டே, உனக்கு பிரச்சனைகள் ஏற்படும் போதெல்லாம் அதை பார்த்து நீ கண்கலங்கி மனக்குழப்பம் ஏற்பட்டு கவலைப்பட ஆரம்பிச்சிருவ. அப்போது உனக்கு ஏற்பட்ட அந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்பது தெரியாமலே போயிரும். அப்போது உனது மூளையும் வேலை செய்யாது. ஆனா நான் அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, இவ்வளவுதானே, எல்லாம் பார்த்துக்கலாம் என்று சொன்னவுடன் உனக்கு ஒருவித நம்பிக்கை ஏற்பட்டு உனது மனம் இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை என்று ஒரு முடிவுக்கு வரும். அப்போது உனக்குள் இருந்த சோகம், கவலை, பயம் எல்லாம் மறைந்துவிடும். உனது பிரச்சனைக்கும் ஒரு சரியான தீர்வு தானாகவே கிடைத்துவிடும். என்னுடைய சிறு வயசுல எனக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டா என்னை பயமுறுத்த தான் நிறைய ஆட்கள் இருந்தாங்களே தவிர எனக்கு தைரியம் சொல்ல, நல்ல ஆலோசனையை கூற யாருமே இல்லை. ஆனா என்னுடைய வாழ்க்கை அனுபவத்துல அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி மீள்வது என்பதை நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் என்னுடைய அனுபவ பாடத்தை உனக்கு கூறினேன். இதை எப்பொழுதுமே உனது வாழ்க்கையில கடைபிடி. எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. முதலில் நாம் அந்த பிரச்சனையை கண்டு பயப்படக்கூடாது, கண்ணை மூடிக்கொள்ளக்கூடாது, ஓடி ஒளியக்கூடாது. அப்படி செய்தால் அந்த பிரச்சனைகள் முடியவும் முடியாது. அது முடியும் வரை நாம் நிம்மதியாகவும் இருக்க முடியாது. மாறாக ஒரு பிரச்சனை ஏற்படும் போது, அட இவ்வளவுதானே, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, எல்லாம் பார்த்துக்கலாம் என்று மனதிலே நினைக்கும் போது அந்த பிரச்சனைக்கான தீர்வு மட்டுமே நமது கண்முன்னே தெரியும் என்றார் வெங்கடாச்சலம். அதை கேட்ட அவனது மகனும், நிச்சயமாக அப்பா, நான் இதை என் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்று மகிழ்ச்சியுடன் நம்பிக்கையுடன் கூறினான். இந்த கதையில் வருவது போல நமது வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையோ சிக்கலோ ஏற்பட்டாலும் அதை பார்த்து மனம் கலங்காமல், கவலைப்படாமல், கண்களை மூடாமல், ஓடி ஒளியாமல், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, பார்த்துக்கலாம் என்ற ஒற்றை மந்திர சொல்லை மன தைரியத்துடன் கூறும்போது அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். நாமும் தேவையற்ற கவலை இல்லாமல் மன நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு வாழலாம்.
இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.